அவ்வளவு தூரம் வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்லியும் மீனாவுமே பொறுமையா அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் யாரோட பேச்சையுமே கேட்காம புது வீட்டு சாவி எடுத்துக்கிட்டு புது வீட்டுக்காக கிளம்புன செந்திலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி கடைசி நேரத்துல மீனா வந்துட்டு இந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லி முடிவெடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க செந்தில் வேலை பார்க்குற இடத்துக்கு போன பாண்டியன் வந்துட்டு செந்தில் வேலை பார்க்குற எல்லாரும் முன்னாடியுமே வச்சு செந்தில பயங்கரமா கேள்வி கேட்டாரு. நீ தானே சொன்ன ஏசியில வேலை பார்ப்பேன், எனக்கு கீழே 10 பேர் இருக்காங்க, நீங்க எல்லாம் என்ன வேலை பாக்குறீங்க அப்படி இப்படி சொல்லிட்டு எங்களை எல்லாருமே அசிங்கப்படுத்தின இல்ல, இன்னைக்கு நீ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ இந்த வேலை பாக்குறேங்கிறத குத்தி காமிச்சலாம் நான் பேசல, நீ எந்த வேலை பண்ணாலும் பரவாயில்ல அதை பிடிச்சு பண்ணு, அதுக்காக உன்னோட வேலை தான் பெருசு, மத்தவங்க வேலை எல்லாம் சிறுசுன்னு சொல்லிட்டு மத்தவங்க மனசு காயப்படுற மாதிரி பேசக்கூடாது அப்படி சொல்லிட்டு செந்திலுக்கு நல்லா புத்தி வர மாதிரி பாண்டியன் வந்து முடிஞ்ச அளவுக்கு திட்டிட்டு வந்திருந்தாரு. அப்பா தன்னோட நல்லதுக்காக தான் சொல்றாரு, மத்தவங்க நம்ம கஷ்டப்படுத்த கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் சொல்றாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்காம இது எல்லாத்தையுமே ஈகோவா நினைச்சுக்கிட்டு செந்தில் வந்துட்டு என்ன நடந்தாலுமே சரி இதுக்கு மேல அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு அந்த வீட்டுல இருக்க கூடாது, அதான் மீனாக்கு குவார்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, நமக்கும் கவர்மெண்ட் ஜாப் இருக்கு, மீனாக்கும் கவர்மெண்ட் ஜாப் இருக்கு, இதுக்கு மேலே நம்ம ஏன் அப்பா டிபெண்ட் பண்ணியே இருக்கணும், நம்மளோட வாழ்க்கையை நம்மளே வாழ்ந்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு மீனாவோட பேச்சையே கேட்காம செந்தில் வந்துட்டு டைரக்டா போய் பாண்டியன் கிட்டயே இனிமேல் நானும் மீனாவும் இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், மீனாவுக்கு குவார்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, நாங்க அங்கதான் போறோம் அப்படி சொல்லிடுறாரு. செந்திலோட அந்த முடிவை கேட்டு ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்பவே சாக்குல இருந்தாங்க. மனசு தாங்காம அரசி ராஜி ரெண்டு பேருமே அப்படி என்ன பிரச்சனையாச்சு, ஏன் எங்களை விட்டுட்டு போறீங்க, உங்களை நம்பி தானே நாங்க எல்லாரும் இந்த வீட்டுல இருக்கிறோம், ஏதாவது பிரச்சனையா இருந்தா சொல்லுங்க பேசி தீர்த்துக்கலாம், அப்படி எங்க மேல என்னதான் கோவம் அப்படி சொல்லிட்டு இந்த செந்தில் மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்கிறாருன்னு புரியாம அரசி ராஜி ரெண்டு பேருமே வந்து செந்தில் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் மீனா வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்பந்தமே இல்ல, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட பையன் தான், உங்க பையன் மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல, அவருக்கு இந்த வேலை வந்ததுல இருந்தே அவர் ஆள் டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாரு, உங்க பேச்ச மட்டும் இல்ல அவர் என்னோட பேச்சையுமே கேட்கறதே இல்ல, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறாரு, அவரோட நடவடிக்கை எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இப்ப தனி குடுத்தனம் போகணும்னு சொல்லி முடிவெடுத்தது அவரோட விருப்பம் தான், நீங்க எது கேட்கறனாலும் அவரையே கேட்டுக்குங்க, எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒதுங்கிறாங்க. இத்தனை நாளா பாசமா வளர்த்த மகனை பிரிஞ்சு போக மனசு இல்லாம கோமதி வந்துட்டு செந்தில் கிட்ட போய் கெஞ்சவே ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒன்னா இந்த வீட்டுல தானடா இருக்கும், நீ மட்டும் ஏன்டா மீனாவை கூப்பிட்டு தனியா போகணும்னு நினைக்கிற, உன்னை பிரிச்சு நான் எப்படிடா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கோமதி இப்படி பாசத்தோட ஃபீல் பண்றதை கூட மதிக்காம செந்தில் வந்து கோமதியை பார்த்து சும்மா அழுது சீன் போட்டு இருக்காத, என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாதமா அப்படி சொல்லிட்டு கோமதி மனசு காயப்படுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவு நேரமா செந்தில் பண்றதெல்லாம் பார்த்து பொறுமையாவே இருந்துட்டு இருந்த பாண்டியன் வந்துட்டு கோமதியை அப்படி காயப்படுத்துற மாதிரி பேசுறத பார்த்ததுமே ரொம்பவே கோவமாயிடுறாரு. அவன் தான் முடிவு எடுத்துட்டான்ல கோமதி, இதுக்கப்புறம் நீ ஏன் போய் அவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிற, அது அவனோட வாழ்க்கை, அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிட்டோம், இதுக்கப்புறம் அவனுக்கு எந்த ஒரு உதவியும் நான் பண்ண மாட்டேன், இந்த வீட்டுல வேற யாருக்கும் விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லாதவங்களும் இப்பயே சேர்ந்து கிளம்பிருங்க, யாரையும் கட்டாயப்படுத்தலாம் நாங்க இருக்க வைக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எல்லாரும் முன்னாடியுமே செந்தில திட்டிட்டு கோமா ரூம்குள்ள போயிடுறாரு. மாமா நம்மள எதுவும் தப்பா நினைச்சிருவாரா, இந்த செந்தில் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படி யோசிக்கிற மீனா வந்துட்டு காலையில எந்திரிச்சதுமே ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி முதல் வேலையா போய் பாண்டியனை பார்த்து பேசிடுறாங்க. எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தம் இல்ல மாமா, நான் நம்ம வீட்டுல இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், இத்தனை நாளா எங்க வீட்டுல நான் தனியா தான் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தங்கமயிலக்கா ராஜி அரசின்னு சொல்லிட்டு எனக்கு இவ்வளவு சொந்தம் கிடைச்சிருக்காங்க, இதெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு எனக்கு எப்படி மாமா மனசு வரும், நீங்க தான் உங்க பையனுக்கு ஏதாவது ஒரு புத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் பாண்டியன் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னெல்லாம் தப்பாவே சொல்லலாமா, அவன் எடுத்த முடிவு எடுத்ததாவே இருக்கட்டும், அவன் விருப்பப்பட்டபடியே நீங்க ரெண்டு பேரும் போய் தனி கொடுத்தனமே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கிளம்பி போயிடுறாரு. ஆபீஸ்ல வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் சோகமா வர மீனா வந்துட்டு குவார்டர்ஸ் ரூம் சாவியை வாங்கி வச்சுட்டு டேபிள்ல வச்சுட்டு பேசாம உட்காந்துருக்காங்க. சாவி எடுத்து பார்த்ததுமே செந்திலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதான் சாவியே வந்துருச்சு, இதுக்கு மேல நம்ம ஏன் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், நம்ம இப்பயே கிளம்பலாம், உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை அப்படி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவரோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மீனா எதுவுமே பேசாம அமைதியாவே உட்காந்துருக்காங்க. மீனாவோட ட்ரெஸ்ஸையுமே சேர்த்து செந்தில் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி மீனா வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில செந்தில் இருக்கிறப்ப எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிட்டு வெளியே கிளம்பலான்னு போறப்ப, எதுக்கா என்னோட பேக் எடுத்துட்டு போறீங்க, என்னோட திங்ஸ் எல்லாம் இங்கேயே வைங்க, நான் அங்க வரப்போறது கிடையாது, நான் இந்த வீட்டுல தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செந்திலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி மீனா ஒரு தைரியமான முடிவு எடுத்தாதான் இந்த செந்திலுமே வந்துட்டு தனக்கு யாருமே இல்ல, நம்ம பண்றதெல்லாம் தப்பு அப்படிங்கறத உணர்வாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.